வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்கள் கௌஷி. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? மறுபடியும் நாங்கள் லண்டன்ல இருந்து மறுபடியும் Birmingham போக வலிக்கிட்டோம். நல்ல சூடாக ஒரு ஹாட் சாக்லேட். இப்போ நாங்கள் M40ஆல போய் கொண்டு இருக்கிறோம். என்னடா இவள் எங்கே போகிறாள் எங்கே வாராள் சொல்லாமல் இருக்கிறேனா? இப்போ லண்டன் போயிட்டு அந்த டிவிட முடிச்சுங்கொண்டு இப்போ நாங்கள் M40ஆல தான் இப்போ போகிறோம். செம மழை வர, அதில் வீடியோலாம் எடுத்த நான் இந்த யூடியூப் சேனலில் வரும் பாருங்கோ. உங்களுக்கு இன்றைக்கு லண்டனில் இந்த யூகேல இருக்கிற மோட்டவே எத்தனை மோட்டவே காட்டிட்டேன். M1, M11, M25, M40, பிறகு அடுத்தது M42. எவ்வளவு மோட்டவே எல்லாரும் நித்திர ஒன்றிருப்பீங்கள், யாரையும் கவனம் இல்லை. சாக்லேட் கொஞ்சம். இப்போ நேரம் இங்கே லண்டனில் 6:33 பின் நேரம், ஈவினிங் 6:33. இப்போ நாங்கள் M40ஆல போய் கொண்டு இருக்கிறோம். இதுக்கும் ஒரு பெரிய ஒரு மோட்டவே தான். நாலு வழிச்சாலை மோட்டவே, நாலு வழி பெரிய. பாருங்க, இன்னும் இருளை இல்லை, எப்படி இருக்கு. இன்று முழுக்க கார் பயணம் தான். அங்கட கார் பயணம் போய்கொண்டே இருக்கு இன்று முழுக்க. காலையில் வலிக்கிட்டது விடிய 3:45க்கு விடியப்புறம் வலிக்கிட்டுனாங்க. பேர்மிங்கத்தில் இருந்து லண்டன் போய் பிறகு இப்போ மறுபடியும் லண்டன்ல இருந்து மறுபடியும் Birmingham போய் கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் கரோக்கு பிறகு வந்துட்டு இல்ஃபர்டுக்கு போய் இப்போ கரோக்கு வந்து அதுக்கு பிறகு இப்போ திருப்பி Birmingham போய் கொண்டிருக்கிறோம். கரோவில் வந்து கொஞ்சம் மீன்கள், மரக்கறிகள் அதுகளெல்லாம் வாங்க இருந்தது, வாங்கி போட்டு போகிறோம். அதில் ஃபுல் வீடியோ இந்த சேனலில் நான் அப்லோட் பண்ணுவேன், பாருங்கோ. எப்படி மீன்கள், ஃப்ரெஷ் மீன்கள் எப்படி வாங்கினதுன்றெல்லாம். இல்லை விள மீன், கணவாய், மற்ற காளை மீனுன்னு சொல்லி உண்டு.
மற்ற நண்டு எல்லாம் வாங்கினேன். அதை நான் அப்லோட் பண்ணுவேன் இந்த சேனலில், பாருங்கோ. இப்போ பாருங்க, ரோட்டை காட்டுறேன்னு எப்படி இருக்குது ரோட்டண்டு. இது M40 M40ஆல் Birmingham போய் கொண்டிருக்கின்றோம். இப்போ நேரம்
Police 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 police.
பிள்ளை படுத்துட்டான். போலீஸ் போகுது பாருங்க. யாரையோ பிடிக்க போறாரல்ல. இங்கே எப்படி போகுதுன்னு பாருங்க. இங்கே போலீஸ் போனால் உடனே போலீஸ், ஆம்புலன்ஸ் என்ன போனாலுமே நாங்கள் உடனே வழி விடணும். நிப்பாட்டி வழி விட்டுறது. மழை பெய்யுது சரியா, நல்ல மழை.
சரியில்லையா கொட்டு சரியில்லையா போய் கொட்டு சாக்லேட் போய் குடிக்கல.
ஆ நல்லா இருக்கு. காணும் எனக்கு. நீங்க குடிங்க. ஹாட் சாக்லேட் வாங்கி தந்தவர் சரியில்லையா? நல்லா தான் இருக்குது. மழை திடீரென்று சோவண்டு மழை பெய்திச்சுதான் அடிச்சு ஊத்திச்சுது திடீரென்று. நாங்க இல்ஃபர்ட்ல இருந்து இங்க கரோக்கு வரைக்குள்ள பயங்கர மழை. ஏன்னா நான் காருக்குள்ள கொஞ்சம் நேரம் நித்திரி ஆயிட்டேன். சரியான மழை. அதான் கொஞ்சம் ரோட்டு கொஞ்சம் கிளீனா தெரியுது இல்ல. இது 4 ரோட்டு இருக்குது. எப்படி இருக்கு பாருங்க. கார்கள் பாருங்க நிறைய. M40 இதால அப்படியே நாங்கள் Birmingham போகலாம், டெல்ஃபர்ட், அப்படியே வுல்ஹாம்டன், வேல்ஸ் கூடி போகலாம் அப்படியே. இது ஒரு பெரிய ஒரு மோட்டர்வே. காட்டுறது எப்படி இருக்குன்னு பாருங்க. இவர் 100 தாண்டி போறாரு. எப்படி இருக்கு. அங்காளி பக்கம் வெள்ள பக்கத்துல அங்கால 4 ரோட், இட பக்கத்துல இங்க 4 ரோட். ஷேக் ஆகுது. எப்படி இருக்கு.
இதுல ஒரு அது போயிட்டுதா அந்த முருகக்கற்பாறை மாதிரி மேல இருக்குமே ரெண்டு கரையுமே எனித்தாம்பரு மேல பயங்கர எல்லாமே நிறைய மரங்கள். மரம் தான் இங்க ஃபுல்லாவே ரோட்டுக்கரை முழுக்க பச்சை பசேர். அதுதான் ஒரு அழகு. பைக் எப்படி முன்னுக்கு போயிட்டா. எங்கட வீட்டை போறதுக்கு நாங்கள் 8:34க்கு தான் போய் சேருவோம். 1 hour 55 minute இருக்கு என்ன. அந்த எட்டு வீட்டில் நிறைய வீடியோ கிடைக்கலாமா போயிட்டுது. சும்மா சாப்பாடு மட்டும் தான் எடுத்துட்டாங்க தெரியுமா, வேற வீடியோ ஒன்றுமே எடுக்க இல்லை. கொஞ்சம் பிஸி ஆயிட்டேன் நான். செம மழை, சமரண்டே தெரிய இல்லை. ஒரே மழை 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 மழையா இருக்கு. வெயிலையே காண இல்லை என்ன. அந்த முருகக்கற்பாறை சைட்டா இருக்கு, அதுக்காக வெயிட் பண்றேன். அதான் லைஃப்பை கட் பண்ணாம வெயிட் பண்றேன். அதை காட்டுமாண்ணா அது முருகக்கற்பாறைன்னா சொல்லுவினம் அம்மாக்கள். அந்த அப்படி என்ன சொல்றது, ஒரு கலர்ல ஒரு மஞ்சள் கலர்ல பாறை இருக்கும். அதை கரையாக்கி தான் இந்த ரோட்டு இதுக்குள்ளால போகுது கொஞ்சம் தூரத்துக்கு. கார்கள் எல்லாம் போகுது போகுது. பைக் ஸ்பீட்டா போகுது. அந்த பைக் பாருங்க என்ன சத்தத்தோட போகுதுண்டு, என்ன சத்தத்தோட போகுது பாருங்க. கட் பண்ண மாதிரி வந்துட்டு இந்த பைக்கை பார்க்க வந்து போக இந்த போகுது பாருங்க பைக் இங்க போகுது. ஓ அம்மி நிக்கிறான். அவங்க ஸ்லிப் ரோட்டால இறங்கிட்டாங்க. அந்த பைக்கை காட்டுமுன்னா ஸ்லிப் ரோட்டால இறங்கிட்டாங்க.
இப்ப 2 ரோட் ஆயிட்டு, 4 ரோட் வந்து இப்ப 2 ரோட் ஆயிட்டு, திருப்பியும் 4 ரோட் ஆகுமல்ல இது. அந்த இடையில வர ஒண்ணுமே அந்த இது. மறுபடியும் மழை பெய்யுதா வழியில? மறுபடியும் மழை. எப்பதான் இந்த மழையெல்லாம் நிற்குமோ தெரியா. இவ்வளவு நாளும் குளிர், இப்ப மழை. யூகே வெதரை நம்பவே இயலாது. வெயில் அரிச்சு கொண்டிருக்கும். வெயில் அரிக்குது தானே என்று சொல்லி போனா வெளியில மழை பெய்யும். பிறகு கொஞ்சத்தால பிறகு பார்த்தா குளிரும், பிறகு பார்த்தா வெயில் அடிக்கும், திருப்பி மழை. இங்க மழையை பாருங்க. வா, செம மழை, பெரிய பெரிய மழை தூறல். டிராஃபிக் ஆயிட்டு காரெல்லாம் நிக்குது. டிராஃபிக் ஆயிட்டுது. இந்த மலைக்குள்ளேயும் பாருங்க, மேலே மேலே ரெண்டு ரெண்டு பேர் நின்று ஹலோ ஹலோ வந்து கை காட்டுறாங்க.
Hello hello hello.
ரெண்டு சின்ன பிள்ளைகள். தெரியுதா உங்களுக்கு? தெரிய இல்லை. இங்க பாருங்க, அவங்க போயிட்டாங்க மேலே. மேல் ரோட்ல நின்று கை காட்டுதுலப்பா மலைக்குள்ள குடைய பிடிச்சு கொண்டு போற கார் எல்லாத்துக்கும் ஹலோ ஹலோ சொல்லி. இவங்க அட்ராசிட்டியில தாங்க முடியலாம் இருக்கு. வழியில செம மழை பெய்யுது. ஏ சொல்லுங்க, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? இங்க இன்றைக்கு நாங்க எங்கட லைஃப் மறக்காம என்னுடைய சேனலை பாருங்கோ ப்ளீஸ். Agalyan view சேனலை பாருங்கோ எல்லாரும் ப்ளீஸ்.
கண்ணாடி போட்டோ கண்ணாடி
என்னண்டு கண்ணாடி
கண்ணாடி கருப்பா இருக்கு கண்ணாடி.
ஹீட்டரை இப்போ ஆன் பண்ணினா ஓகேயா இருக்கும். எல்லாம் புகார் அடிச்சிட்டு திடீரெண்டு கண்ணாடி ஹீட்டர் ஆன் பண்றாரு. ஹையில் விட்டா தானே, லோவில் நிற்கிது. அந்த முருகர் கற்பாற மாதிரி வரும், அதை காட்டுவோம்டா. இன்னும் அதை காண இல்லை. நான் ஏர்லியா லைஃப் எடுத்துட்டேன் போலக்கு. அதை காட்டணும் தான் மெயினாக லைஃப் எடுத்த. நான் லைஃபுக்கு வந்த மலைக்குள்ள வழியில பாருங்க எப்படி புகாரன்ட்டு. ஒண்ணுமே தெரியல வழியில, தெரியுமா? எதுவும் தெரியல. காருக்குள்ள நாங்க இருக்கிறபடியா இங்கே இதில் எழுதலாம். இங்கே தெரியுது. புகார் அடிச்சிட்டு, அப்படி புகார் அடிச்சிட்டீங்க.
காருக்குள்ள. நான் அப்படியே ரோட்டை காட்டிக்கிட்டு வரைக்குள்ள ஓகேயா? நான் ரோட்டை தான் காட்டிக்கொண்டே வரேன். என்ன கதைக்கிறதுன்னு எனக்கு தெரியல, சத்தியமாக தெரியல. திருப்ப திருப்ப என்னுடைய சேனலை போய் பாருங்கோ. எனக்கு இந்த வீடியோக்கு எல்லாருக்கும் ஆதரவு தாங்கோ. மேலும் மேலும் எப்படி வீடியோ நான் போடணுமன்றதையும் எனக்கு சொல்லுங்கோ. அதைத்தான் நான் கேட்க முடியும். ஏனெண்டா என்னுடைய சேனல் இன்னுமே மோனிடேஷன் ஆகல தெரியுமா? 2800 சப்ஸ்கிரைபர் இருந்து கூடி நான் நிறைய வீடியோ போடுறேன். ஒரு 500 வீடியோக்கு கிட்ட இருக்கு இந்த சேனலில். ஆனால் இன்னுமே இந்த சேனல் மானிட்டேஷன் ஆகல. அதான் ரொம்ப கவலையாக இருக்குது. ஏன் யாரும் பார்க்குறீங்க இல்லைன்னு சொல்லி தான் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது உண்மையா. ஏன் யாருமே பார்க்குறீங்க இல்லை? நான் எப்படி வீடியோ போடணும், என்ன மாதிரி வீடியோ போடணும் என்று சொல்லி எனக்கே தெரிய இல்லை. அப்பதான் நீங்கள் பார்ப்பீங்களா? எப்படிப்பட்ட வீடியோ வேணும்?
ஆ Bad
விளங்கல. bad weather. அதான் இப்படி மழை கொட்டைக்குள்ள இப்போ என்ன செய்யும்? நேவிகேஷன் சொல்லுது பேட் வெதர்ன்னு சொல்லிட்டு. வெளியில இப்படி புகார் அடிச்சிட்டுது, கார் கூட இல்லாம. எனக்கு நீங்க எல்லாரும் சொல்லுங்க, உங்களுக்கு எப்படியான வீடியோக்கள் வேணுமென்னு சொல்லி. நான் போடுற வீடியோக்கள் பிடிக்க இல்லையா, அல்லது ஏன் என்ன தெரியல. நான் போடுற வீடியோ மாதிரி தான் எல்லாரும் போடுகிறேன். அவங்களுக்கெல்லாம் வியூஸ் எல்லாம் சரியா போகுது, நல்லா போகுது. நான் ஜோக்கா கதைக்கிறேன் இல்லையா, அல்லது எனக்கு எடிட் பண்ண தெரிய இல்லையா தெரியல. நான் இப்போ 1 இயர் ஆயிடுச்சு இந்த சேனல் ஆரம்பிச்சு, ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க, வாட்ச் ஹவர்ஸில் தெரியல என்னன்னு. அதான் லைஃபுக்கு வருவோம். லைஃப்பில் வந்தாலாவது இப்படி ஒரு சேனல் இருக்குதுன்னு அடிக்கடி லைஃபுக்கு வரணும். அப்போ தான் இப்படி ஒரு சேனல் இருக்குது, அதை பார்ப்பீங்க அப்படின்னு தான். இப்போ கூடி ஒரே ஒரு ஆள் தான் நிற்கிது, என்னை பார்த்துக்கொண்டு ஒரே ஒரு ஆள் தான் நிற்கிது. 20 பேர் வர்றாங்க போகிறாங்க, 20 பேர் வராங்க போகிறாங்க. அந்த ஒரே ஒரு ஆளுக்காகத்தான் நான் இவ்வளோ நேரம் காய்ச்சி கொண்டு இருக்கிறேன். எனக்கு யார் பார்க்கிறாமன்னு தெரிய இல்லை, அவங்களோட பேரும் போட இல்லை. அந்த ஒரே ஒரு ஆளுக்காகத்தான் கதைக்கிறேன்.
இன்றைக்கி வீடியோ எடுத்திருக்கிறேன். நேற்று நெத்திரிக்கருவாடு பொரியல் வீடியோ எடுத்து நான் அதை இன்னும் அப்லோட் பண்ண இல்லை, எடிட் பண்ணிட்டு நான் அப்லோட் பண்ண இல்லை. இப்போவும் நான் இப்போ மீன்கள் வாங்கினாங்க, ஃப்ரெஷ் மீன்கள், நல்ல விலை மீனெல்லாம் வாங்கினாங்க. அந்த வீடியோ கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கிறேன். அதையும் எடிட் பண்ணிட்டு போடுறேன். கட்டாயம் பாருங்க. இந்த சேனலில் போய் மரக்கறிகள் அதெல்லாம் வாங்கினேன், பொன்னாங்கண்ணி இப்படி எல்லாம் வாங்கினேன். அதையும் கட்டாயம் பாருங்கோ. பயங்கர டயர்ட் பாருங்க, கண்ணெல்லாம் பயங்கர டயர்ட் ஆயிடுச்சு. என்ன கதைக்கிறது இல்லைன்னா முருங்கக்கற்பாறை வரவே இல்லை. அதை காட்டுவோம் காட்டுவோம்டா என்ன எவ்வளோ இதில் வருதுன்னு தெரியல எனக்கு. நல்லா மழை கொட்டுது வெளியில, மழை மழை. ஆனா பாருங்க, இன்னுமே இருளே இல்லை. இப்ப 6:45 ஆச்சுது, இன்னுமே இருளே இல்லை, இன்னுமே இருளே இல்லை. 6:45. சம்மருக்கு எப்பவுமே 9 மணி ஆகும் இருள. பிறகு மார்னிங்ல 4 மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும். அந்த ஒரு ஆளு போயிட்டோம். இப்ப நாங்க M40ஆல போய் கொண்டிருக்கிறோம். நான் இப்ப லண்டன்ல இருந்து Birminghamத்தை நோக்கி போய் கொண்டிருக்கின்றேன். Birmingham. அந்த முருகை கேட்பாரு வருகுது வருகுது. இங்க பாருங்க, இங்க பாருங்க. தான் சொன்னேன் நான் அந்த முருகை கேட்பாரு ரோட்டண்டு. பாறை ரெண்டு கரையுமே பாறை இது. ரெண்டு கரையுமே பாறை. முடிச்சு. இவ்வளவு தான் அந்த ரோட்டு. அந்த இந்த இதுக்கு தான் இவ்வளோ பில்டப் பண்ணிட்டு இருந்தேன். வருது வருதுண்டு புகார் அடிச்சிட்டுது. ஃபோக்கியா இருக்கு. எப்படி இருக்கு ரோட்டு? இதுக்குள்ள எப்படி கார் ஓடுறது? படு மோச வெதர்.
எப்படி இருக்கு பாருங்க வெதர்.
லைட்டை போடாம போகிறாங்க.
ஓ, பெரிய ஒரு மழை பெய்துச்சுது, கொட்டிச்சுது மழை. அப்படியே புகை மண்டலமா இருக்கு புகை. அந்த ஆ
லைட் ஆன் மேன். லைட்டை போடாம வர்றாங்க.
அதான் லைட் எப்படி இருக்கு பாருங்க. அந்த பனிமூட்டங்கள் ஃபுல்லா அப்படியே புகை மாதிரி. ரோட்டே தெரியல, முன்னுக்கு போற காரே தெரியல. எப்படி இருக்கு, போகுதா அல்லது என்ன ஏதுண்டு அப்படி இருக்கு ரோட்டு. எப்படி இருக்கு ரோட்டு? அவ்வளோ கார்கள் போகுது. ஆனா
லைட்டை போடாம போகிறாங்க.
ஐயோ, நீர் நீர் மெதுவா போம். ஒரு கார் தான் லைட் போட இல்லை சொல்லிருக்காங்க. சில சில கார்கள் போடவே இல்லையே லைட்டுகள். யாருக்கு லைட்டை போடணும் கட்டாயமா போட இல்லை. வெதர் இல்லையே வெதர். அப்ப என்னென்ன வாங்க போடுவாங்க. நான் இப்ப இன்னைக்கு இருந்து கண்ணாடியே புகைச்சிட்டு இங்க பாருங்க கண்ணாடி அப்படி புகைச்சிட்டேன்னு கண்ணாடியே புகைச்சிட்டு வெதரை பாருங்க. இன்னும் இருள இல்லை. நேரம் 7 மணி 6:53.
ஆட்டோமேட்டிக்காக விட்டால் தெரியும் எனக்கு. ஆட்டோமேட்டிக்காக விடல.
ம்
ஆட்டோமேட்டிக்காக விடல.
ம் அடுத்து பாருங்க பச்சை பசேரன் இருக்கு.
சரி,
ம். மழை இப்ப நின்றுட்டுது. அந்த வெளியில போற கார் அந்த சில்லுல வார அந்த என்ன சொல்றது, அந்த தண்ணிகள் தான் திருப்பி கார்ல வந்து அடிக்குது. அடிக்க கார் அது ஓட இருக்கு. அதெல்லாம் சொல்லி நம்ம ரெண்டு காரோட வழி M40 40 இது. ஓகே ஓகே, நான் அந்த லைஃபை கட் பண்ண போறேன்.
நான் அந்த M40 road, அந்த முருங்கைக்கேற்ப ரோட்டை தான் காட்டுவோம்னு சொல்லி வந்தேன் நான் லைவுக்கு. அதுவும் வந்து போயிட்டுது. பயங்கர டயர்ட். நான் உங்களுக்கு நாளைக்கு எல்லா வீடியோக்களையும் அப்லோட் பண்ணுறேன். ஓகே, யூகேலேருந்து வேறு என்னென்ன வீடியோக்கள் வேணுமென்னு சொல்லி என்ன எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்சா, என்னால் முடிஞ்சா நான் தாரேன். ஓகே, வேறு ஏதாவது சொல்லணும், கருத்துக்கள் சொல்லணும்னாலும் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. வேறு என்ன, பாய் பாய்.